ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். என்னையே நினைத்து என் நாமத்தை உச்சரிக்கும் பக்தனின் கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேற்றி கொடுப்பது என்னுடைய பொறுப்பு. அன்பு குழந்தையே, உனக்கு நான் அடிக்கடி கூறுகிறேன், நம்பிக்கையோடு இரு என்று. தூக்கமில்லை, எதையும் சிந்திக்க முடியவில்லை, ஏன் எதற்காக வாழ வேண்டும் என்று உன் மனதில் தோன்றும் எண்ணங்களிலிருந்து நீ முதலில் வெளியே வா. நான் சொல்ல வருவதை கொஞ்சம் நீ காது கொடுத்து கேள். வாழ்க்கை என்றாலே ஏற்றம் இரக்கம் கலந்த ஒன்றுதானே. அதை நீ லாவகமாக நகர்த்தி செல்வதில்தான் உன்னுடைய வாழ்க்கையின் புரிதல் இருக்கிறது, உன் சிறப்பு இருக்கிறது. இவ்வுலகில் வாழும் எல்லோர் வாழ்க்கையிலும் எல்லா சூழலும் ஒன்று போல அமையாது. அன்பாகட்டும், காதலாகட்டும், தேடலாகட்டும், வளர்ச்சியாகட்டும், ஆசையாகட்டும், எந்த எதுவாக இருந்தாலும் அவரவர்களுக்கு ஏற்றது போலத்தான் நடக்கும். எதுவும் அளவுக்கு மீறி போகும்போது அது சிக்கல்தான். அடுத்தவர்களின் துயரங்களை கேட்கும்போது அதை ஆழ்மனதிற்கு கொண்டு சென்று நம் வாழ்க்கையிலும் இப்படி நடக்குமோ என்று நீயே கற்பனை கோட்டை கட்டிக்கொள்ளாதே. கற்பனையாக யோசிக்காதே. கற்பனையிலேயே நீ வாழ்ந்து விடாதே. இது நாள் வரை நீ கற்பனையில் வாழ்ந்து உன்னை நீயே இழந்து விட்டாய். பாதி நாட்களையும் கடந்து விட்டாய். நான் சொல்வது போல செய். இனி வரும் நாட்களையாவது நீ சந்தோஷமாக வாழப்போ. உன் மனதில் இருக்கும் கற்பனை கோட்டையை இன்றே அழித்துவிடு, சுக்கு நூறாக உடைத்துவிடு. கற்பனையிலேயே நீ வாழாதே. இப்படி ஆகிவிடுமோ அப்படி ஆகிவிடுமோ என்ற பயத்தை உனக்குள்ளிருந்து நீ முதலில் தூக்கி எறி. அந்த சந்தேகமே உண்மையாக உன்னை சுற்றி உள்ளிடமிருந்து உன்னை பிரித்துவிடும். ஐயோ, இதை எப்படி சொல்வது என்ற எண்ணம் எல்லாம் உனக்கு வேண்டாம். மனதில் உள்ள குப்பைகளை உனக்கு நம்பிக்கையுரியவர்களிடம் மட்டும் கொட்டிவிடு. அல்லது ஒரு காகிதத்தில் எழுதி பிறகு அதை அக்கினிக்கு நீ இரையாக்கிவிடு. மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய். தியானத்தின் போது எல்லா எதிர்மறை சக்தியும் என்னை விட்டு விலகிவிடும் என்ற எண்ணத்தோடு நீ தியானம் செய். தோல்விகள் என்பது எல்லோருக்குமே நிரந்தரமல்ல. யாருக்கும் தோல்வியும் சரி வெற்றியும் தேடி நிரந்தரமல்ல. எல்லாமே ஒன்றுதான். தோல்விகள் நிரந்தரமல்ல என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். எதையும் புரிந்து நீ ஏற்றுக்கொண்டால் உன் மனம் அழுத்தத்திற்கு உட்படாது, மன அழுத்தம் வராது. மாறாக நேர்மறை எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து அதுவே உன்னை பாதுகாக்கும். நம்பிக்கை இழக்காதே, எல்லாம் உனக்கு நல்லதாகவே அமையும். உன்னுடைய கவனம் முழுவதும் என் மீது மட்டும் இருக்கட்டும். எதை பற்றியும் கவலை கொள்ள தேவையில்லை. இனி நான் உன்னை கவனித்துக் கொள்கிறேன். நான் உன்னை பாதுகாத்துக் கொள்கிறேன். நான் உன்னை பத்திரமாக மீட்டெடுத்து விடுகிறேன். பழையனவற்றையே நினைத்து வருங்காலத்தை நீ தொலைத்து விடாதே தங்கமே.
வருங்காலம் உனக்கு வெற்றி காலமாக அமையப் போகிறது. உனக்கான வெற்றி காலமும் இன்று முதலே, இந்த நொடி முதலே ஆரம்பித்து விட்டது. பிறகு எதற்காக நீ கவலைப்பட வேண்டும்? மனதில் எதை எதையோ நினைத்து ஏன் வீணாக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? என்னையே நினை. என்னுடைய நாமத்தை தினமும் சொல்லிக்கொண்டே வா. நீ என் நாமத்தை உச்சரிக்கும் போது உன்னுடைய கவலைகள் எல்லாமே ஓடோடிவிடும். பக்தனின் கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேற்றி கொடுப்பேன். இது சத்தியம். நீ கேட்டது எல்லாமே கிடைக்கப் போகிறது. நீ நினைத்தது எல்லாமே உனக்கு நடக்கப் போகிறது. உன் அப்பாவின் ஆசையோடு நான் இதை உனக்கு செய்யப் போகிறேன். நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும். இப்போது நீ நிம்மதியாக உறங்கப்போ. நாளைய விடியலில் மகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வர காத்திருக்கிறது. சந்தோஷமாக உறங்கப்போ. உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கிறேன்.